கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருப்பதற்காக தினந்தோறும் எங்களுடைய பிரார்த்தனைகளில எங்களுடைய ஜெபங்களில நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நட- நடந்துச்சாங்க. ஒரு பெரிய மனுஷன் அங்கே தினந்தோறும் எல்லாருக்கும், பசித்தவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு அல்லது திக்கற்றவர்களுக்கு, பசியா இருக்கிற எல்லாருக்கும் ஆகாரம் செஞ்சு தினந்தோறும் ஆகாரம் போடுறது அவருடைய வழக்கமா வச்சிருந்தாருங்க. இப்படி ஒரு நாள் ஆகாரம் தயார் நடந்து செய்து கொண்டிருக்கும் போது அந்த வழியா மேல ஒரு கழுகு என்ன பண்ணிச்சான், அது சாப்பிடுவதற்காக ஒரு பாம்பை பிடித்து கொண்டு அப்படியே மேல போச்சான் பாருங்க. போகிற வேகத்துல அந்த பாம்பு அந்த கழுகுகளுடைய காலில இருந்து நேரா அந்த சாப்பாட்டுல விழுந்துடுச்சுங்க. கழுகு போயிடுச்சு, சாப்பாடுல அந்த பாம்பு சாப்பாட்டுல விழுந்துடுச்சு. சாப்பாடும் எல்லாருக்கும் பரிமாறப்பட்டதுங்க. நடந்த காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாம்பிலிருந்து இருக்கிற விஷம் அந்த சாப்பாட்டுல கலந்து கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க. அந்த அந்த பெரிய மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம நல்ல விதத்துல தானே இந்த காரியத்தை செஞ்சோம், இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அதே காரியத்தை செய்தார். சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சாரு. எல்லாருக்கும் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது, வாங்க சாப்பிடறதுக்கு வாங்க, எல்லாத்துக்கும் அந்த அறிவிப்பு கொடுக்கப்பட்ட உடனே எல்லாம் வந்தாங்க. மறுபடியும் அந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அங்கே நடந்த காரியங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இறந்தவர்கள் கொஞ்சம் பேர் இறந்தாங்க பாருங்க, அவங்க மேல போயிட்டாங்க. மேல போயிட்ட பிறகு இந்த சித்திரகுப்தன் சொல்றாங்க இல்லைங்களா, எல்லாருக்கும் கணக்கு எழுதுவாங்க பாருங்க, மரணத்துக்கு ஜீவனுக்கெல்லாம் கணக்கு எழுதுவாங்க பாருங்க. அந்த கணக்கு எழுதுவர் கடவுள்கிட்ட கேட்கிறாராம், ஆண்டவரே இங்க செத்து போயிட்டாங்களே, இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க, இந்த பேர் செத்து போனுடைய கணக்கு இப்போ நான் எந்த விதத்துல எழுது, அந்த பாம்பு மேல எழுதுறதா, இல்ல அந்த பருந்து மேல எழுதுறதா, இந்த அந்த ராஜா மேல எழுதுறதா, யாரு மேல எழுது இந்த கணக்கை என்று கேட்க கேட்டார். அதற்கு கடவுள் சொன்னாரு, கொஞ்சம் பொறுத்துறதுக்கு காரியத்தை சொல்றேன். பாம்பு அது அதுக்கு தெரியாது, அது உடம்புல எப்போதும் விஷயம் இருக்கும். கழுகு ஆகாரத்துக்காக கொண்டு போச்சு. ராஜா நல்ல மனசாதான் செஞ்சாரு, கொஞ்சம் பொறுத்துரு, இந்த கணக்கை யாரு மேல எழுதணும்னு சொல்லி நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் ராஜா என்ன செஞ்சாரு, சாப்பாடு எல்லாத்துக்கும் போட ஆரம்பிச்சார், அறிவிப்பு நடத்தினார். ஜனங்கள் வந்தார்கள், சாப்பிட்டாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. அங்கே ஒரு வயதான ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்களாம், ரொம்ப முடியாதவங்க அந்த வழியா வந்தாங்க. அங்க ஒரு நாலு பேர் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இருந்தாங்க.
நம்ம ஊர்ல எல்லாம் நாலு பேர் உட்காருவாங்க பாத்தீங்களா? டீ கடை, பஸ் ஸ்டாண்டு, மத்த மத்த காரியங்கள் எல்லாம் வேலை வேலை இல்லாத ஒரு ஆள் நாலு பேர் உட்காருவாங்க பாத்தீங்களா? அங்கேயும் அந்த நாலு பேர் உட்கார்ந்தாங்க. அந்த வயதானவர்கள் கேட்டாங்க, ஐயா இங்க ராஜா ஒருத்தர் சாப்பாடு போடுறாரு, அந்த இடம் எங்க இருக்கு என்று சொல்லி கேட்கும் போது அதற்கு அவங்க சொன்னாங்களாம், தோபார் அந்த இடத்துல இருக்கு, நீங்க போங்க சாப்பிடுங்க, ஆனா செத்துடுவீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த ராஜா போட்ட சாப்பாட்டுல பல பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க பசியாய் மறுபடியும் திரும்பி போயிட்டாங்களாம். இப்போ கடவுள் அந்த சித்திரகுப்தங்கிட்ட அந்த கதையை சொல்றாரு. அன்றைக்கு நீ யார் மேல இந்த கணக்கை எழுதுறது, இந்த இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்களே, அந்த செத்து போன கணக்கை யார் பேர் எழுதுன்னு கேட்டீங்கல்ல, உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான் பாருங்க, இந்த நாலு பேர் மேல எழுது அப்படின்னு சொன்னாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாய்களில வருகிற வார்த்தை இன்றைக்கு கடவுளுக்கு கணக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தையா இருக்கிறது. என்ன வார்த்தை பேசுறோம்னு சொல்லி நமக்கு தெரியல. நம்மனால நல்லது பண்ண முடியல, ஆனா நாம மத்தவங்க நல்ல நல்ல காரியங்களை செய்யும் போதும் அதை ஏதாவது ஒரு குறைய சொல்றோம். அவருக்கு என்ன அவர் செய்வாரு, அவருக்கு எங்கிருந்தோ வருது, அவருக்கு என்ன குறை, ஏதோ ஒரு காரியங்கள் அவருடைய பேருக்காக செய்கிறார், அவருடைய புகழுக்காக செய்கிறார், அவரு பேரு பேரு பிரதாஸ் அவருடைய பேரு பெருமைக்காக செய்கிறார், ஏதோ ஒரு காரியங்கள். நான் சொல்றேன், உங்க நாள் செய்த செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லா கட்டி அமைதலா இருந்து இந்த காரியத்தை பாருங்கள். பிரியமானவர்களே, என் வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லுது, கடைசி நாட்களில் மனிதன் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து தெய்வத்துக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆகினால சிந்திக்கிற காரியங்கள்ல கொஞ்சம் நல்லா சிந்திப்போம், யோசிக்கக்கூடிய காரியங்களை யோசிப்போம். மத்தவங்களுடைய மனது கஷ்டப்படுற அளவுக்கு, மத்தவங்களுக்கு துன்பத்தை செய்கிற அளவுக்கு, மத்தவங்களுடைய வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு நம்முடைய இருதயங்கள் இருக்கக்கூடாது என்பதை தான் நான் இந்த நேரத்துல சொல்லுகிறேன். பாருங்க, வீணா இருக்கும் போது நான் சொல்றேங்க, எங்களுடைய வாழ்க்கையில சண்டை போடுறதுக்கும் டைம் இல்லை, எங்களுக்கு சமாதானம் ஆகிறதுக்கு டைம் இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு இந்த இருபத்தி நாலு மணி நேரம் பத்தல. ஆனால் மக்களுடைய பேச்சு, மக்களுடைய வார்த்தைகள், மக்களுடைய காரியங்கள் எல்லாம் எங்க காதுல விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுக்கு நாங்க கணக்கு எதுவும் நாங்க செய்ய மாட்டோம், காலங்கள் பதில் சொல்லும். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களுக்கும் நீங்கள் அமைதலா இருங்க, உங்க வேலையை மாத்திரம் பாருங்க, காலம் நிச்சயமாய் பதில் சொல்லும். இதை தான் தேவன் சொல்லுகிறார், எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம், திருக்கரத்துல தாழ்த்துகிறோம். இந்த நாள் கர்த்தாவே எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற, எங்களுடைய வேலைகளை மாத்திரம் செய்ய, உத்தமமா செய்ய, உண்மையாய் செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா காரியம் நல்லதாய் நடக்கட்டும், நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். Praise the Lord.